Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகளை இந்த புதிய நாள்ல செய்வாராக. ஆமென். இன்னைக்கு அருமையான ஒரு வார்த்தை குறித்து உங்களோட கூட நான் பேச விரும்புகிறேன். மார்க் 2:2. இங்க என்ன நடக்குது? வசனத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆண்டவர் அவருடைய வீட்டுல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அவர் வீட்டுக்குள்ள அவர் இருக்கும் பொழுது அநேக ஜனங்கள் அவரிடத்துல கூடி வராங்க. அவர் உள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் தெரியுது, ஆண்டவர் வந்துட்டு இருக்கிறாரு, வீட்டுல இருக்கிறாருன்னு சொல்லி. அப்ப அந்த வீட்டுல இருக்கும் பொழுது அநேக ஜனங்கள், திரளான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த வீடு என்ன பண்ணிட்டாங்க, சூழ்ந்து கொண்டாங்க. அப்ப சூழ்ந்து கொள்ளும் பொழுது அவரை பார்க்கும்படிக்கு, அவருடைய வார்த்தைகளை கேட்கும்படிக்கு எல்லாரும் ஓடி ஓடி அங்க நிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் போதித்தாராம். சரிங்களா? வசனத்தை கவனிங்க. உடனே வாசலுக்கு முன்னு நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள், அவர்களுக்கு வசனத்தை போதித்தார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவங்க வீட்டுல இருக்கும் பொழுது அநேக திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு காத்திருக்கும் பொழுது எக்கச்சக்கமான ஜனங்க. அப்ப ஆண்டவர் வெளியே வந்து அதாவது உள்ளவே இருந்து ஒரு வார்த்தையை அதான் போதிக்கிறாராம். அப்போ இடம் போதாத அளவுக்கு ஜனங்க வந்து அங்க கூடி இருந்தாங்க அந்த அன்பு ரட்சகரை பார்க்க. இடம் போதாதபடிக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளும்படிக்காக அநேக ஜனங்கள் வந்து அவருடைய பாதப்படிக்காக காத்திருந்தாங்க. லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்து ஒரு தடவை என்னை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட மாட்டாரா அவருன்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த காலை வேளையில வார்த்தை உங்க வீட்டுக்கு தேடி வருது. வார்த்தை, தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நீங்க இருக்கிற இடத்துல ஒரு செகண்ட்ல நீங்க ஓபன் பண்ணி நீங்க பாக்குற அளவுக்கு கர்த்தர் வருகிறார். அப்ப கவனிங்க, அந்த காலகட்டத்துல எல்லாரும் விடுதலைக்காக, சமாதானத்துக்காக, கிருபைக்காக அவரிடத்துல வந்தாங்க. இன்னைக்கு ஆண்டவரே உங்க வீட்டுக்கு வார்த்தையை அனுப்புறாரு இந்த காலையில நீங்க எழுந்துச்ச உடனேயே. அப்ப கவனிங்க, நீங்க எவ்வளவு முக்கியமா இருக்கிறீங்க ஆண்டவருக்கு. நீங்க எவ்வளவு ஒரு உங்கள் மேல அவர் அன்பு வச்சிருக்கிறாரு. அன்பு வச்சிருக்கிற தெய்வம், உங்களுக்காக வருகிற தெய்வம், உங்களுக்காக வார்த்தைகளை தினந்தோறும் அனுப்புகிற தெய்வம் ஒரு நாளும் நீங்கள் கீழே விழுந்திடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்வார். ஒரு இடத்துல கூட நீங்கள் அவமானம் படாதபடிக்கு என் கர்த்தருடைய கரம் உங்களை தூக்கி நிறுத்தும். உங்களை தேடி வருகிறார். அவர்தான் கடவுள். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? நாம அல்ல தேடி, அவர் வர்றார். புரிஞ்சுக்கங்க. நீங்க வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தையை நீங்க கேக்குறீங்க. அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகுது, ஒரு விடுதலை உண்டாகுது, ஏதோ ஒரு நம்பிக்கை உண்டாகுது. அதே மாதிரி ஒரு அற்புதமும் நடக்குது. டெய்லி நான் போன்ல கேட்கிறேன், ஐயா நீங்க பேசுறதுனால என்னோட வாழ்க்கையில நடக்குதுன்னு. அட்லீஸ்ட் ஒரு 3-4 போனாவது நான் ரிசீவ் பண்றேன் உங்களுடைய சாட்சிகளை கேட்டு, ஐயா உங்களை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு தெரியாத ஜனங்க கூட வந்து என்னை மீட் பண்ண ஆசைப்படுறாங்க. நான் அந்த சொல்ற வார்த்தை அவங்க வாழ்க்கையில விடுதலை வருதுன்னா வார்த்தை என்னோடது இல்ல, வார்த்தை ஆண்டவருடையது. அப்ப அந்த வார்த்தை அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்துன்னா அப்ப யோசிங்க நீங்க. அன்னைக்கு எல்லாரும் வார்த்தைக்கு ஓடுனாங்க, ஆனா இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில வருது. வார்த்தை தான் ஆண்டவர். எத்தனை பேருக்கு புரியுது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது என்று பைபிள் சொல்லுது. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும். என்று சொன்னால் எல்லாரும் ஓடி வந்தாங்க அவருக்காக, ஆனா அவர் உங்களுக்காக உங்க வாசல்ல வந்து நிற்கிறார். வேதாகமம் சொல்லுது, நான் ஒருவனுடைய வாசல் கதவை தட்டுவேன், அவன் திறப்பானானால் அவனுக்குள்ள போய் நான் வாச பண்ணுவேன் அவங்க வீட்டுக்குள்ள சொல்லி. இன்னைக்கு அப்படி நினைச்சீங்களேன், உங்க மனசார அவரை ஏத்துக்குங்க, உங்க இருதயத்துல ஏத்துங்க. உங்க வீட்டுல அவரை வைக்கவோ உங்க வீட்டுல நோ நோ நோ, உங்க இருதயத்துல அவரை ஏத்துக்குங்க. உங்க இருதய வாசல் தான் ஆண்டவர் இன்னைக்கு தட்டுறார். நான் சொல்றேன், உங்கள் எல்லா கவலைகளை பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். நம்புங்க. இயேசு சுவாமி உங்களுக்காக ஜீவனை கொடுக்க முன்ன வந்தார். மீண்டும் 3 நாள் விட்டு உயிரோடு எழுந்து வந்தார். இன்னைக்கும் வந்துகிட்டே இருக்கிறார் வார்த்தை மூலியமாக. கவலைப்படாதீங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் பெரிய உயர்வை இந்த புதிய நாளை சந்திப்பீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் அன்பு ரட்சகராக இயேசுவே, உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். நான் மீண்டும் சொல்றேன், நீங்க அவரை தேடி போல, அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். அப்ப பாருங்க, கடவுளே உங்களிடத்துல தேடி வராருன்னா நீங்க நிச்சயமா உயர போறீங்க. இந்த புதிய நாள்ல கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களோட கூட இருப்பாராக.